அன்பார்ந்த இறை மக்களே, இன்று தியான வாக்கியமாக நாம் எடுத்திருக்கின்ற பகுதி இறைவாக்கியர் எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் 47, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 மற்றும் 12 முடிய. அம்மனிதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயில் படியில் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்திலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயின் வெளிப்பகுதிக்கு இட்டு சென்றார். இதோ தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அம்மனிதர் கையில் ஓர் அளவு நூலை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கி சென்று 1000 முழ அளந்தார். பின்னர் கணுக்கால் அளவு ஆழமுள்ள அத்தண்ணீர் வழியாய் என்னை அழைத்து சென்றார். அவர் மேலும் 1000 முழம் அளந்து என்னை முழங்கால் அளவு ஆழமுள்ள தண்ணீரில் அழைத்து சென்றார். மேலும் 1000 முழம் அளந்து இடுப்பளவு தண்ணீரில் என்னை நடத்தி சென்றார். அவர் மேலும் 1000 முழம் அளந்தார். ஆனால் இப்போது அது ஆறாக ஓடியது. எனவே என்னால் அதை கடக்க இயலவில்லை. ஏனெனில் தண்ணீர் உயர்ந்து நீந்தி போகும் அளவிற்கு ஆழமுடையதாய் யாராலும் நடந்து கடக்க முடியாத ஆறாய் ஓடியது. அவர் என்னிடம், மானிடா, இதை பார்த்தாயா என்றார். பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்து சென்றார். நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன். அவர் என்னிடம் உரைத்தது, என் தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அராபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கடக்கிறது. அது கடலோடு கலக்குகையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல நீராக மாறுகிறது. இந்த ஆறு பாயுமிடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் உயிர் வாழும். பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இரு மரங்கள் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றின் கனிகள் குறையா. இருமரமும் ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கிறது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். அன்பார்ந்த இறைமக்களே, இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற ஒரு மீட்பு செய்தி, தூய இடத்திலிருந்து தண்ணீர் புறப்படுகின்ற ஒரு நிகழ்வு வாசகமாக தரப்படுகிறது.
கோவிலின் வாயில் படி கீழிருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து கிழக்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. செக்கரியா 13வது அதிகாரத்தில் முதல் இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: அந்நாளில் பாவத்தையும் தீட்டையும் நீக்கி தூய்மையாக்கும் நீரூற்று தாவீதின் குடும்பத்தாருக்கெனவும் எருசலேமின் குடியிருப்பாருக்கெனவும் தோன்றும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாள் மீட்பின் நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த நாள் உயிர்ப்பின் நாளாக பார்க்கப்படுகிறது. எனவே மனம் மாறுவதற்கு கடவுள் அழைப்பை தருகின்றார். இது வாசிக்கேட்ட பகுதி உயிரளிக்கும் தண்ணீராக இருக்கிறது. கணுக்கால் அளவு தண்ணீர், இடுப்பளவு தண்ணீர், உயரமுள்ள தண்ணீர், நீந்தி செல்லக்கூடிய அளவு தண்ணீர். அவற்றை கடந்து மறுகரைக்கு அழைத்து செல்கின்றார். அது செல்கின்ற இடமெல்லாம் வளமையாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. வளம் நிறைந்ததாக காட்சியளிக்கிறது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பதாக சுட்டி காட்டப்படுகிறது. அன்பார்ந்த இறைமக்களே, நமது கடவுள் நாம் பாவம் செய்கையில் நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து தூய்மைப்படுத்துகின்ற கடவுளாக இருக்கிறார். நம்மை பாவ சேற்றிலிருந்து கரைக்கு கொண்டு வருகின்ற கடவுளாக இருக்கின்றார். நலம் தருகின்ற கடவுளாக இருக்கிறார். எப்பொழுதும் அவரோடு இணைந்து வாழ்வதற்காக நமக்கு வாய்ப்பை தருகின்றார். அன்பார்ந்த இறைமக்களே, இந்த தவக்காலத்தில் மனம் மாறுவதற்காக ஆசைப்படுகிறோம். கடவுள் தன்னுடைய பேரன்பை பல நிலைகளில் பல வழிகளில் காட்டிக்கொண்டே இருக்கிறார். அந்த இறைவனுடைய பேரன்பை உணர்ந்து கொள்வோமா? சுவைத்து பார்ப்போமா? மனம் மாறியவர்கள் என்பதனை அதற்கேற்ற செயலில் காட்ட வேண்டும். நான் மனம் மாறி இருக்கிறேன் என்றால் மனமாற்றத்தை என் வாழ்க்கையிலே நான் காட்ட வேண்டும். என்னுடைய வாழ்க்கை வழிபாடாக இருக்க வேண்டும். வழிபாடு வாழ்க்கையாக மாற வேண்டும். 40 நாட்கள் தவ நாட்களை பெற்றிருக்கிறோம் என்றால் இச்சடங்கு அல்ல, கடந்து செல்வதற்காக, என்னுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்பதற்காக, எனது வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து கடவுளுக்கு இன்னும் நெருக்கமாக வருவதற்காக கடவுள் என்னை அழைத்திருக்கின்றார். நான் புது வாழ் வாழ்வதற்காக என்னை மீட்பளிக்கும் தண்ணீரை எனக்கு தந்திருக்கின்றார். சமாரிய பெண்ணோடு உரையாடல் உங்க எல்லோருக்குமே தெரியும். அந்த உரையாடல் உச்சக்கட்டத்தில் அந்த சமாரிய பெண் கேட்கின்ற பதில் என்ன, எதிர்பார்க்கின்ற பதில் என்ன? ஐயா, தாகமெடுக்காத தண்ணீரை தரமாட்டீரா? வாழ்வு தருகின்ற தண்ணீரை தரமாட்டீர்? இதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் உழைக்க வேண்டும். என்றுமே தாகம் எடுக்காத, என்றுமே கடவுளோடு இணைந்திருக்கக்கூடிய வாழ்வை நோக்கி பயணத்தை மேற்கொள்வோம். கடவுள் நமக்கு தாகம் தராத உயிர் உள்ள நீரை நமக்கு தருவார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, எம்மை அன்பு செய்கிறீர் என்பதை பல நிலைகளில் உணர்ந்திருக்கின்றேன், பல வழிகளில் உணர்ந்திருக்கின்றேன். இருப்பினும் உமது அன்பை நினையாமல் என் மனம் போன போக்கில் வாழ்ந்து பாவம் செய்திருக்கிறேன். இந்த தவக்காலம் எனக்கு தரப்பட்ட அருளின் காலம், மீட்பின் காலம். இதை உணர்ந்துகிறேன். ஆண்டவரே, நான் உமது அன்பில் என்று நிலைத்து நிற்கவும் அதே வேளையில் மீட்பு தருகின்ற அருளின் ஊற்றினை எம்மில் நான் உணர்ந்து உமக்குகந்த மகனாக மகளாக வாழ அருள் தருவாயாக. ஆமேன்.